அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஹாஜிமார்களே, இதோ ஒட்டக பண்ணைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த ஒட்டகங்கள் படைக்கப்பட்ட விதம் சுபஹானல்லாஹ் மிகவும் சிறப்பான ஒரு படைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாருங்கள் மாஷா அல்லாஹ், இந்த பாலைவனத்தில் இந்த ஒட்டகம் போகின்ற சந்தர்ப்பத்தில் அவருடைய காதுக்குள் தூசி படக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த காதுக்கு அவன் ரோமங்களை வைத்து அதையும் படைத்திருக்கின்றான். கண்களுக்குள் தூசி பட்டுவிடக்கூடாது என்பதற்காக கண்களை மூடுகிற மாதிரி அந்த இமைகளை அவன் அல்லாஹு தாலா சிறப்பாக படைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்று அதனுடைய வாய்கள் மூடப்பட்டதாகவும் அதனுடைய மூக்குகள் சுவாசத்தை உள்ளே புகுந்துவிடக்கூடாது ரோமங்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான ஒரு அற்புதமான படைப்பாக இந்த படைப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இல்லை குடிங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு பால் வந்துட்டு உண்மையாகவே ஒரு சிறப்பான ஒரு மருந்து. ஒட்டக பால் குடிக்கிறது முதலில் குடிப்பது அது மருந்து, ரெண்டாவது குடிப்பது விருந்தாக, மூன்றாவது நோயாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பாலை குடித்துக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அற்புதமான பால். ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு மனிதருக்கு நோய் ஏற்பட்ட பொழுது, தொழுநோய் ஏற்பட்ட பொழுது பாலையும் சிறுநீரையும் கலந்து குடிப்பதாக சொல்லியிருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையிலே கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த பால் குடிங்க இன்ஷா அல்லாஹ். பால் அற்புதமான மருந்து, பால் சிறப்பு நிற்கிறது இன்ஷா அல்லாஹ், குடித்துக் கொள்ளுங்கள். இதோ இந்த ஒட்டகங்கள் அனைத்தும் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது மாஷா அல்லாஹ். அதே போன்று இந்த ஒட்டகங்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. அனைத்தையும் அற்புதமான ஒரு படைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அம்மா பால் குடிச்சா குடிச்சிங்களா? இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் குடிங்க, எல்லாம் குடிங்க இன்ஷா அல்லாஹ். அற்புதமான நீர், அருமையான மருந்து, குடிச்சு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். சார் சீதை நான் குடிச்சிட்டேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நோய்க்கு மருந்து சார், அதிகமான விட்டமின்கள் இந்த பாலில் இருக்கிறது சார் இன்ஷா அல்லாஹ். அற்புதமாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது இந்த பாலை கறக்கின்ற இடத்தை நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், அவர் முதலிலே அந்த குட்டியை கொண்டு அந்த பாலை குடிக்க வைக்கிறார். அதற்கு பிறகு அவர் பாலை அந்த குட்டியை துரத்தி விட்டு அதுக்கு பிறகு அந்த பாலை அவர் இப்பொழுது கறக்கின்றார். இந்த மாஷா அல்லாஹ் சார், இந்த பாலைவன கப்பல்ல பிரயாணம் செய்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் போங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ஒரு அற்புதமான ஒரு படைப்பு இந்த படைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க இன்ஷா அல்லாஹ்.
தம்பி முஹம்மத், முஹம்மத் மாயன் முஹம்மத், பால் குடிச்சிங்களா? பால் குடிங்க, குடிங்கம்மா, குடிங்க குடிங்க. அல்ஹம்துலில்லாஹ். கேஸ் ஆஜியார் பால் குடிச்சிங்களா? ஆஜியார் பால் குடிச்சிங்களா? குடிங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி அதில் அந்த பாருங்க, அதனுடைய அந்த இதுகளெல்லாம் தேய்ந்ததாக இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். அதில் இல்லை இல்லை அல்ஹம்துலில்லாஹ் யக்ஃபி இன்ஷா அல்லாஹ். இந்த பாலைவனத்தில் அந்த ஒட்டகங்களை மேய்க்கக்கூடிய மேய்ப்பாளர்கள் சுப்ஹானல்லாஹ், அவர்கள் இந்த வெயிலில், இந்த அகோரமான இந்த வெயிலுக்குள்ளே அவர்கள் ஒரு சிறிய ஒரு கொட்டகையை அமைத்து அந்த கொட்டகைக்குள்ளே தான் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இது பாருங்க, இதுதான் அவர்களுடைய அந்த இருப்பிடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அகோரமான இந்த சூழலில் இவர்கள் இந்த வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்குள்ளதான் அவர்கள் உண்ணுவது ரொட்டி, பால் அவர்களை சாப்பிட்டு கொண்டு இங்கே அவர்கள் வசித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இல்லைம்மா, அங்கே ஒட்டகம் அங்கே இருக்கின்றது, வாருங்கள் நான் சொல்கிறேன். மாஷா அல்லாஹ். அந்த ஒட்டகங்களுக்கு தேவையான நீரை அவர்கள் சேமித்து வைத்திருக்கின்றார்கள். அது இதோ பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, கடுமையான வெயில். இதுதான் அந்த நீரை தேங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த தொட்டியாக இருந்து கொண்டிருக்கிறது. தான் அந்த நீர் தொட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றது. மேலே பாலைவனத்தினுடைய மண் இங்கே பாருங்க, இந்த மண் சாதாரண புழுதியாகத்தான் இருக்கின்றது. இது அகன்ற பா பாலைவனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா திருமறையில் கேட்கிறான் அல்லவா, சொல்லுகின்றான் அல்லவா, அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் என்று சொல்கிறான். நான் எவ்வாறு இந்த ஒட்டகங்களை படைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டாமா என்று சொல்லியிருக்கின்றான். காரணம், அந்த படைப்புகள் வித்தியாசமான ஒரு படைப்பாக இருக்கின்றது. இதோ அது நீர் அருந்திக் கொண்டிருக்கின்றது. அந்த நீரை அது உறிஞ்சி அந்த நீரை குடித்துக் கொண்டிருக்கின்றது. ஒட்டகத்தினுடைய திமிழ் மேலே இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், இதுதான் அந்த ஒட்டகங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் நமக்கு பெறக்கூடிய படிப்பினைகள் என்னவென்றால், இதிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் என்னவென்றால், அல்லாஹு தஆலா தன்னுடைய படைப்பை வித்தியாசமாக அற்புதமாக்கி வைத்திருக்கிறார். வித்தியாசமாகவும் அற்புதமாகவும் ஆக்கி வைத்திருக்கின்றார். அந்த ஒட்டகங்கள் விடுகின்ற அந்த விட்டைகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து தவறு போகின்ற மதீனாவுக்கு போகிற நேரத்தில் எதிரிகள் பெருமானாரை கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆடுகளை கொண்டு அந்த இடங்களில் இருந்த விட்டைகளை எல்லாம் கலைத்து விட்டதாக வரலாறுகளில் பதியப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒட்டகங்களுடைய விட்டைகள் தானே அது ஒவ்வொரு இருக்கின்றது. தண்ணீரை உறிஞ்சி குடிக்கின்றார்.
அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள் சீதவியர் பாருங்கள், அவருடைய பால பற்கள், அவருடைய நாக்குகள் அது வித்தியாசமானதாக இருக்கும். கள்ளி முள்களை அவர்கள் சாப்பிடுகின்றார்கள். அதற்கு தோதும் அல்லாஹு தாலாவுடைய பற்களையும் அதனுடைய நாக்குகளையும் அவன் இசைவாக்கம் அடைய வைத்திருக்கின்றான். பிரம்மாண்டமான பற்களாக அது இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்றோம். மாஷா அல்லாஹ். குட்டிகள், ஒருவர் குட்டியை ஈண்டு கொண்டு இருக்கின்றார். அவர் அந்த குட்டி இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது, அதோ இருக்கின்றது அந்த குட்டி. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பால் கிளாஸ். மாயன் பால் குடிச்சிங்களா? குடிக்கலாம். பிரிட்ஜில் வச்சு கொண்டு போகணும், ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு போகணும். கபீராஜியார், ரைமாஜியார் பால் எடுத்துட்டீங்களா? அப்புறம் மாயன் பால் குடிச்சிங்களா? சரி, குடிங்கம்மா. குடிக்கலையா? குடிச்சு பாருங்க மான். இன்ஷால்லா குடிங்க. ஆஜியார் குடிச்சிட்டீங்களா? இன்ஷால்லா. இன்னும் குடிங்க இன்ஷால்லா, பால் குடிங்க இன்ஷால்லா. இது சிறுநீராக இருக்கின்றது. இது பால். பாலையும் சிறுநீரையும். அல்ஹம்துலில்லாஹ். அஜ்மா இன்ஷா அல்லாஹ். அஜ்மார், இதன் மூலமாக நாங்கள் பெறக்கூடிய படிப்பினைகள் இந்த ஒட்டகங்கள் இந்த பாலைவனத்தில் இவ்வளவு வித்தியாசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஆறு மாசம் தேவையான நீரை தேங்கி வச்சிருக்கின்றது. ஆறு மாசம் தேவையான நீரை தேங்கி வச்சிருக்கின்றது. அதே போன்று அந்த பிரயாணம் செய்வதற்கும் இது ஒரு கப்பலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நோய் வந்த பொழுதோ அந்த சிறுநீரையும் பாலையும் கலந்து குடித்து நோய்கள் குணமாக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
தோல்வியாதி குரஸ் தோல்வியாதியை குணப்படுத்துது, கேன்சரை குணப்படுத்துது.
சார் சொல்லுங்க. தோல்வி அது கேன்சரை குணப்படுது. டாக்டர் சொல்லுங்க, தோல்வி அது குணப்படுத்துகிறது.
தோல்வியாதி, கேன்சர், தொழுநோய் தொழுநோய் இது மூணுக்கு முக்கியமான அனைத்து விட்டமின்ஸிலும் இதுல இருக்கு.
ஆ தொழு தொழுநோய்கள் இருக்கிற இருக்கிற
மற்ற முஸ்தர நோய் என்று சொல்லலாம், அதுவும் இந்த பாலையும் மூத்திரத்தை மிக்ஸ் பண்றதால முற்றாக குணமடையும்.
குஷ்ட நோய் ஆ குணப்படுத்தப்படுகின்றது. இப்போ புதிதாக
அதாவது விட்டமின் பி டுவெல் என்கிற இது வந்து இருக்கிறதால அந்த கேன்சர் செல்லுங்கிறத அழிக்கப்படுது.
அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த ஹஜிமார்களே பாருங்கள்.
இன்ஷா அல்லாஹ் போவோமா ஹாஜிமார்? போகலாமா? வாங்க ஹாஜிமார், சீதேவியால் வாங்க போவோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க வாங்க ஹாஜிமார், ஏறுங்க இன்ஷா அல்லாஹ், ஏறுங்க, எல்லாரும் ஏறுங்க இன்ஷா அல்லாஹ்.
குடிக்கலையா?
சரி சரி, ஏறுங்க சீதேவி, ஏறுங்க ஏறுங்க சீதேவியால் ஏறுங்க.
ஒட்டகப்பால் மூக்குறோம், கொண்டு போகலாமா?
பழுதா போயிருமா? அது பழுதா போயிரும் இன்ஷா அல்லாஹ். ஏறுங்க மக்கள், ஏறுங்க சீதேவியால் ஏறுங்க, ஏறுங்கம்மா, ஏறுங்க. ம் ஏறுங்கம்மா, ஏறுங்க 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 சீதேவியால் ஏறுங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஹைர். எல்லோருக்கும் எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கும்.